வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, 31/8/2024 அன்னைக்கு சனி பிரதோஷம் வருதுங்க. அன்று மாலை சிவன் கோவிலுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வைத்து கொண்டு நீங்க வேண்டுதல் வைத்தீங்க அப்படின்னா, அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை உங்க உள்ளங்கைகளில் எடுத்து சென்று உங்களோட கஷ்டங்கள் எல்லாம் போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகுங்க. அப்படியும் ஒரு பொருள் இருக்கு. அந்த பொருளை சிவபெருமானை நினைத்து அன்றைய தினம் கண்டிப்பா கோவிலுக்கு கொண்டு போங்க. அந்த பொருள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும் எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் அது விலக வேண்டும் அப்படின்னா சிவபெருமானை பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பான பரிகாரமா அமையும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனாலும் குறிப்பா இந்த சனி பிரதோஷம் அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த சனி மகா பிரதோஷத்துல வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான பவர், அதற்கான சக்தி அப்படின்றது தனித்துவமானதுங்க. அதனால சனி மகா பிரதோஷத்தை எப்பயுமே தவறவே விடக்கூடாது. மற்ற கிழமைகள்ல வரக்கூடிய பிரதோஷ தினத்துல சிவபெருமானை வழிபாடு செய்ய முடியவில்லை அப்படின்றவங்க கூட இந்த சனி மகா பிரதோஷ நாள்ல சிவபெருமானை வழிபாடு செய்வது அப்படின்றது பல மடங்கு அதிக பலனை பெற்றுக் கொடுக்குங்க. சரி, இந்த பிரதோஷ தினத்துல நம்ம கடன் சுமை குறைவதற்கான பரிகாரத்தை தான் பார்க்க போறோங்க. இந்த பிரதோஷ தினத்துல கடன் சுமை எப்படி குறைக்கணும் அப்படின்றத ஒரு பரிகாரத்தின் மூலமாக தெரிந்து கொள்ள போறோம். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம் பத்தி பார்க்க போறோங்க. ரொம்பவுமே சுலபமான ஒரு பரிகாரம் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடிய பரிகாரங்களை தான் இந்த சேனல்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருந்து அதிகம் கூட தேவைப்படாதுங்க, ரொம்ப கம்மியான குவான்டிட்டி எடுத்துட்டு போய் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் எவ்வளவு பெரிய கடன் சுமையையும் குறைக்கக்கூடிய சக்தி அப்படின்றது நம்ம அஞ்சரை பெட்டியில வைத்திருக்கக்கூடிய ஒரு பொருளுக்கு இருக்குங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா கருமிளகு.
இந்த மிளகை வைத்து நம்ம பரிகாரம் செய்யும் பொழுது கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கும். அதுவும் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷ நாள்ல இந்த பரிகாரம் செய்யும் பொழுதே நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதுலயும் ரொம்பவே ஸ்பெஷலான சனி மகா பிரதோஷ நாள்ல நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது கை மேல பலன் கிடைக்குங்க. இந்த மாதிரியான அற்புதமான நாட்களை தவற விடாம இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பன்மடங்கு பலனை பெற்றுக்கணுங்க. அதனால இந்த கருமிளகை அன்றைய தினம் சனி பிரதோஷ நேரத்துல, அதுவும் பிரதோஷ நேரமான 4:30 to 6 நேரத்துல கோவிலுக்கு நீங்க போறீங்க இல்லையா, அந்த நேரத்துல உங்க உள்ளங்கையில இந்த மிளகை வச்சிருக்கணும். மிளகு அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. இந்த மிளகு எத்தனை எடுத்துட்டு போனோம் அப்படின்றத நான் பின்னாடி சொல்றேங்க. அதுக்கு முன்னாடி இந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமானை நம்ம பார்க்க வணங்குறதுக்கு, அபிஷேகத்தை பார்க்கறதுக்காக நம்ம போவோம். தரிசனம் கிடைக்காதா அப்படின்னு கியூல கூட நிற்போம். அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் சனி பிரதோஷ நாட்கள்ல கோவில்கள்ல. அந்த நேரத்துல நம்ம சிவபெருமானை பார்த்து கொண்டே இந்த மிளகை கையில வச்சிருக்கணும். சிவபெருமானோட அபிஷேகம் ஆராதனை எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நந்தி பகவானை வணங்குறதுக்காக நம்ம வெளியே வரணும். வெளியே இருக்கக்கூடிய நந்தி பகவான் கிட்ட வந்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யணுங்க. இப்ப இந்த மிளகு எத்தனை வைத்திருக்கணும் அப்படின்றத நான் இப்ப தெளிவா சொல்றேன். நம்மளுக்கு அதிகம் கூட தேவைப்படாதுங்க. மிளகு வெறும் மூன்றே மூன்று மிளகு இருந்தா போதும். 3 மிளகை வைத்துக்கொண்டு நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அதுவும் நந்தி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துதான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். நம்ம நந்தி பகவான் கிட்ட போறதுக்கு முன்னாடியும் அந்த பிரதோஷ நேரத்துல சிவபெருமான் முன்னாடி நம்ம உட்கார்ந்து அந்த அபிஷேக ஆராதனையெல்லாம் பாக்குறோம் இல்லையா, அப்பையும் அந்த 3 மிளகு அப்படின்றது உங்க கைகள்ல இருக்கணுங்க. சிவபெருமானை பார்த்த மாதிரியே உட்கார்ந்து நீங்க வேண்டுதலை இந்த மிளகை கையில வச்சுக்கிட்டே வாங்க, வேண்டுதலை வைத்து கொண்டே வாங்க. எப்படி வேண்டுதல் வைக்கணும் அப்படின்னா, கடன் சுமை தீர வேண்டும் அப்படின்ற வேண்டுதலை ஆழமா உங்க கைகள்ல மிளக வைத்து கொண்டு வைங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மிளகை தான் நம்ம பயன்படுத்துறோங்க. ரொம்பவுமே எளிமையான பரிகாரம். இப்ப ஆராதனை அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம சந்நிதிக்கு வெளியே இருக்கக்கூடிய நந்தி பகவானுக்கிட்ட வந்து தான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யணும். உங்க கைகள்ல என்ன வச்சிருக்கணும், அந்த 3 மிளகு அப்படியே வச்சிருக்கணும். அதை மடிச்ச மாதிரி அப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கைய உங்க உச்சந்தலைக்கு மேல வச்சுக்கோங்க. உள்ளங்கையில இருக்கக்கூடிய மிளகு அப்படின்றது அப்படியே இருக்கணுங்க. என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும், கடன் சுமை குறைய வேண்டும், என்னுடைய கடன் சுமை குறைய வேண்டும் அப்படின்னு 3 முறை சொல்லுங்க. 3 முறை சொல்லிட்டு உங்களோட தலைய 3 முறை சுற்றுங்க. சுற்றும் பொழுதும் உங்கள் கையில அந்த 3 மிளகு இருக்கணும். இந்த மாதிரி சுத்தி எடுத்துக்கிட்டீங்க. எடுத்த உடனே உங்க கையில இருக்கக்கூடிய மிளகை அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மண்பாங்கான இடத்துல போட்டுடுங்க.
மண்பாங்கான இடம் எங்க இருக்கு அப்படின்றத பார்த்து அந்த இடத்துல போட்டுட்டு நீங்க வரணுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். கடன் சுமை குறையறதுக்கு இந்த ஒரு சின்ன எளிமையான பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா பெரிய அளவுல உதவி கிடைக்குங்க. இது தவிர பிரதோஷ தினத்துல சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு உங்களால என்ன பொருட்கள் வாங்கி தர முடியுமோ அதை நீங்க கொடுக்கலாங்க.
வாங்கி தர.
வில்வ இலை இருக்கு இல்லையா, சிவபெருமானுக்கு ரொம்பவுமே உகந்தது அப்படின்னா வில்வ இலைகள். வில்வ இலை அர்ச்சனை அப்படின்றது சிவபெருமானுக்கு செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். உங்ககிட்ட வில்வ இலைகள் கிடைச்சிது அப்படின்னா அந்த வில்வ இலைகளை உங்க கையாலேயே மாலையாக தொடுத்து கோவிலுக்கு கொடுத்து சிவபெருமானுக்கு அணிவிக்க செய்வது அப்படின்றத செய்யுங்க. சனி பிரதோஷத்திற்கு அப்படின்னு ஒரு சக்தி இருக்குங்க. அந்த சனி பிரதோஷ நாள்ல, அந்த சனி பிரதோஷ சக்தி வாய்ந்த நாள்ல இந்த மிளகை வைத்து உங்களுக்கு பரிகாரம் செய்யும் பொழுது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நன்மை கொடுக்குங்க. மிளகுக்கு எந்த ஒரு கெடுதலையும் அழிக்கக்கூடிய சக்தி அப்படின்றது இருக்கு. அப்படிப்பட்ட மிளகை வைத்து நம்ம இந்த பரிகாரம் செய்யறோம். கடனை திருப்பி கொடுக்க விட முடியாத ஏதாவது ஒரு கெட்ட சக்தி இருக்கும் இல்லையா, அதாவது வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாம தடுக்கக்கூடிய எந்த ஒரு கெட்ட சக்தியாக இருந்தாலும் அது உங்களை விட்டு நீங்கி விடுங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கடனை தருவதற்கு உண்டான அத்தனை வழிகளையும் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். நம்பிக்கையோட சிவபெருமான் மேல பாரத்தை போட்டு இந்த சின்ன பரிகாரத்தை செய்து பாருங்க. அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்லயே நீங்க நம்ப முடியாத அளவிற்கு நிறைய நல்ல மாற்றங்களை உணர்வீங்கங்க. நம்பிக்கையோட யாரு வருகின்ற 31ஆம் தேதி சனி மகா பிரதோஷம் அன்று இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும், கடன் தொகை உங்களுக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.